ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போன வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன், பத்து வருஷத்துக்கு கழிச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, பத்து வருஷம் ஆச்சுங்களா, நீங்கள் எந்த ஸ்கூல் படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து எங்கே படித்தேன், என்ன ஊர் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேங்க. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறது ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக. இது இப்போ நான் வீடியோ பேசுறதுலேயே எத்தனையோ பேர் என் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம் பார்க்குறது. ஸோ அவங்க பார்த்துருந்தா கூட இது மூலியமாக கூட மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கையிலே பண்ணுறேன். நான் வந்து எயித்து வரைக்கும் எந்த ஸ்கூலில் படித்தேன், ஏன்னா ஊர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடுறேன். எயித்துக்கு அப்புறமா ல நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எந்த ஸ்கூலில் படித்தேன் அப்படிங்கிறதும் நான் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறேன். ஒரே லாங்காக போனால் எல்லாத்துக்கும் போரிங்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து முழுசாக வந்து சேரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்களை போயிடலாம். போன வீடியோவில் வந்து பத்து வருஷம் கழித்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து என்னோடய ஊர் வந்து பார்த்திங்கன்னா, நான் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் வட்டம், வடக்கு மாதவி கிராமம். ஓகேங்களா? அந்த ஊரில் தான் நான் வந்து பிறந்தேன். அந்த ஊர்லேயே வந்து எட்டாவது வரைக்கும் இருந்துச்சு. நான் ஸ்கூல் படிக்கும்போது அந்த ஸ்கூல் வந்து எட்டாவது வரைக்கும் இருந்ததுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து டுவெல்த்து வரைக்குமே அங்கே மாதவியில் கட்டிகிட்டு இருக்காங்களாம். நான் இருக்கும்போது அப்படிலாம் இல்லை, எயித்து வரைக்கும் தான் இருந்துச்சு. எயித்து வரைக்குமே இருந்தது. நம்ம படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ் ஃபெயில் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல்னாவே எல்லாமே பாஸ் போட்டுருவாங்க, ஃபெயில் வந்து போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் ரேங்க் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா second rank, third rank, fourth rank அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஸ்கூல் லைஃபே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், நல்லா வரும். அந்த மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உஸ்மாலிங்க சார்ன்ட்டு முஸ்லீம் சார் தான். அந்த சார் வந்து சூப்பராக நடத்துவாங்க. நம்ம வந்து கரெக்டாக போட்டிருந்தா அவங்க வந்து குட் அப்படின்னு போடுவாங்க. எங்களுக்கு அந்த இது குட்டுங்கிறத வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் போட்டி போட்டு ஒவ்வொரு ஆளாக நாங்கள் வந்து சீக்கிரமாக கணக்கெலாம் போட்டு முடிப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து விவி குட்டு, டபுள் we போட்டு குட் போடுவார். அப்புறம் we good, third mark தான் குட்டுன்னு அப்படின்னு போடுவார். ஃபஸ்ட்டு விவி குட் வாங்குறதுக்கு நானே இன்னொரு ஃப்ரெண்ட்ஸு பையன் அவன் ராதான்ட்டு என் ஃப்ரெண்டு தான், நான் மூணு பேரும் போட்டி போடுவோம். சீக்கிரமாக நம்ம வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட்டு அப்படிலாம் நான் இருந்தேன் ஸ்கூலில். இருந்தாலும் எனக்கு வந்து அவ்வளோக்கு இங்கிலீஷ் வந்து வராது. ஓகேங்களா? மேக்ஸ்லாம் சூப்பராக வரும், இங்கிலீஷ் வந்து அவ்வளோக்கு வராது. ஸோ எப்படியோ போணுச்சு, எயித்து வரைக்குமே எப்படியோ போயிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ்லாம் எல்லா டீச்சரும் நல்லா ஜாலியான டைப், நல்லா ஜாலியாக எங்கிட்ட பேசிக்கிட்டு ரொம்ப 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 சூப்பர் டைப் எல்லா டீச்சர்ஸும். ஓகேங்களா? நாங்கள் ஸ்கூல் படித்தப்ப எங்களுக்கு அந்தமாரி டீச்சர்ஸ் கிடச்சது நாங்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்தமாரி டீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு அமைஞ்சாங்க.
எயித்து வரைக்கும் முடித்தோம். எயித்தில் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம பிரிஞ்சு போகிறோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு எல்லாமே கஷ்டமாச்சு. இருந்தாலும் ஒரு நாளைக்கு சேர்ந்துருந்தா இன்னொரு நாளைக்கு பிரிஞ்சு தானே ஆகணும், அடுத்த ஸ்கூலுக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஓகே மனசை வந்து தேத்திக்கிட்டு நம்ம வந்து போயிடலாம் அப்படின்னு. இருந்தாலும் எயித்து வரைக்கும் நாங்கள் படித்தோம். ஒரே ஊர் பிள்ளைங்க நிறைய இருந்தது. பக்கத்து ஊர் ஏரிக்கரை, அந்த ஊர்லேருந்து பிள்ளைங்க வந்துச்சு. ரெண்டு ஊர் பிள்ளைங்க தான் எயித்து வரைக்கும் படித்தோம். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து நாங்கள் பார்த்துக்குவோம். சில டைம் பிள்ளைங்கள பார்த்துக்க முடியாது. ஏன்னா நைன்த்துலேருந்து வேறு ஸ்கூலுக்கு அவங்களால போயிட முடியும், வேறு ஊருக்கு போயிட முடியும். அவங்க தாத்தா பாட்டி ஊர் அந்த மாதிரி வேறு ஊருக்கு போயிடுவாங்க. நான் வந்து அவளுக்கு பார்த்துக்கிறதில்ல. ஸோ நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன்னா இது மூலிமா யாராச்சும் என் கூட படித்த பொண்ணுங்களாம் படித்து படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஃபோன்லாம் பேசலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ தான் ஒரு சில சில பேரை நான் பார்த்துட்ருக்கேன். நான் ஸ்கூல் படித்த பிள்ளைங்கள்லாம் அவங்கள்ட்ட வந்து இப்போ தான் கான்டாக்ட் பண்ணி பேசுகிறேன். ரொம்ப இது சந்தோஷமாக இருக்குல்ல, சின்ன வயசில் நடந்த நிகழ்வுகள்லாம் இப்போ ஷேர் பண்ணி பேசிக்கிறது, அதை பற்றி பேசிகிட்டே இருப்போம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த லைஃப் நமக்கு வரவே வராதுல்ல. என்னோடய பையனே ஸ்கூல் போகிறான், அவன் வந்து அவன் லைஃப்பை பற்றி பேசும்போது எனக்கு வந்து என்னோடய லைஃப்பை பற்றி பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்காக தான் நான் வீடியோ பேசியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து படித்த ஊர், இதை எட்டாவது வரைக்குமே எங்கள் ஊர்லேயே தான் படித்தேன். ஓகேங்களா? நைன்த்து டு டுவெல்த்து எங்கே படித்தேன் அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.